Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மாடல் ப்ளவுஸ் டிசைன்ஸும் ப்ளஸ் அதோட வந்து இன்றைக்கி full டேவோட ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த நெக் டிசைன் தான் வந்து அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நெட்டு வந்து நான் சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரியே வந்து சேம் கலரில் நெட்டு வந்து ஒரு 1 மீட்டர் பக்கமாக எடுத்திருந்தேன். அதை வந்து அட்டாச் பண்ணி இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் வர பட்டன் எல்லாமே வந்து, ஆனால் இந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து 2 வேலை இழுத்துருச்சு. இது ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்து கஸ்டமர் இருந்துட்டு இது ஓகே, இருந்தாலும் வந்து இந்த நெக்கு வந்து எனக்கு கொஞ்சம் மேலால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டிசைன் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க, இவங்களுக்கு நான் மெஷர்மெண்ட் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தது. நெக்கோட இறக்கம் வந்து 7.5 இன்ச்சு போதும் அப்படின்னாங்க. அந்த லென்த்துக்கு தான் நான் வச்சு இந்த டிசைன் கட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால திருப்பியும் வந்து இதை பிரிச்சுட்டு நெக்கை மட்டும் பிரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அந்த டிசைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அடுத்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 4 சாரீக்கு வந்து ஒட்டுக்கா வந்து ஒரு பேட்ச் ஒர்க் மாடலில் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. 4 சாரியும் ஒருத்தவங்களோட தான். அவங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு பேட்ச் ஒர்க் மாடல் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து ஸ்டிச் பண்ணுதான். இது சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட் நெக்கை நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்ட் நெக்குக்கு ஒரு பைப்பிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து இந்த 4 பீஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 3 பீஸ் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் இந்த லீஃப் மாதிரி. இல்லை அதை வந்து இப்படி அந்த சைடில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்தேன். அதுக்கப்புறமே இப்படி ஒன் பை ஒன்னாக வந்து ஒன் சைடாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். நம்மளோட தைய கூலியிலேருந்து நம்ம போட்டுட்ட லைனிங், லேஸ், ஃபால்ஸ் இது எல்லாமே வந்து அது இல்லாமல் 150 ருபீஸ் இந்த டிசைனுக்காக நான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன் டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ரீனுக்கும் வந்து இது டார்க் க்ரீனு, சாரீ வந்து லைட் க்ரீனில் இருந்தது. அதனால அவ்வளோ அளவுக்கு எதுவுமே டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த சாரியில் வர பார்டர் கரையை மட்டும் வச்சு இந்த மாதிரி வந்து சென்டரில் இந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தேன். இதுவுமே வந்து ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் டீச்சராக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு சிம்பிளாக பார்க்குறக்கு நீட்டான ஒரு டிசைன் வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு லேஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எல்லாமே பைப்பிங்லேயே வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த டிசைனுமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து கஸ்டமர்ஸ் பார்க்குறப்பவே வந்து எல்லாருமே வந்து இந்த டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து க்ரீன் கலர் சாரீ. ஆனால் வந்து சாரியில் இந்த சாண்டில் கலர் வந்து வரும்.
க்ரீன் அண்ட் சாண்டல் ரெண்டும் கலந்த மாதிரி. இதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து கொடுத்து மேலே நெக்கிலேருந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேலேருந்து நான் கொண்டு வந்திருக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கு வைப்போம் இல்லைங்களா ரோப், அந்த மாதிரி ரோப் தான் வந்து ஒன்று ரெடி பண்ணி அதை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சு தையல் போட்டுட்டு இந்த சைட்லேருந்து கொண்டு வரலாம், அந்த முந்தாணி போடுற பக்கத்துலேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறமே இருந்துட்டு சரி அது வந்து ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம இந்த சைட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லோட்டஸ் டிசைன் வர மாதிரியும் அதுக்கடுத்தது இன்னொரு டிசைன் வர மாதிரியும் வந்து கொடுத்துருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 150 ருபீஸ் தான் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம வாங்கினது. இதுக்கு இடையில வந்து எதுவும் மணியோ பீட்ஸோ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வந்து வைக்க கிடையாது. அந்த ஸ்டோன் பட்டன்ஸ் மட்டும்தான் ஓப்பன் வர இடத்துல கொஞ்சம் வந்து நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணேன். இதுதான் வந்து ஃபோர்த் ப்ளவுஸ் டிசைன். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு நிறைய இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து சரியாக வீடியோ கூட அப்லோட் பண்ணல. எங்கள் பொண்ணுக்கிட்ட தான் வந்து கொடுத்து இந்த ஸ்டிச் பண்ணது எல்லாமே வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். எங்கள் பொண்ணு தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் எங்கள் பாப்பாவுக்கு கொஞ்சம் நீட்டாக அதை வந்து ஃபினிஷிங்காக வச்சு அதை எடுக்க தெரியலை. அதனால தான் வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரியும் கொஞ்சம் அங்கங்கே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ளவுஸ் ஒரு படிமானமாக போட்டு அதை வந்து கவர் பண்ணி ஃபோட்டோ எடுக்க தெரியலை. டிசைன்ஸ்க்காக மட்டும்தான் சரி ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடாகவும் நம்ம வந்து இதை வைக்கலாம், இல்லை சென்டராகவும் வந்து வைக்கலாம். ஏன்னா சென்டரில் வைக்கும்போது இது கீழே வந்து கொஞ்சம் பார்டர் கரை வருது. அதனால் நான் வந்து ஒன் சைடாக வர மாதிரியே வச்சுட்டேன். எல்லா டிசைனுமே பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ அதிகமாக வந்து ஒன் சைடில் தான் வந்து டிசைன் போடுறாங்க. ஒரு சில டிசைன் ஏன் எல்லாமே ஒன் சைடாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த க்ரீனை மட்டும் நான் வந்து சென்டரில் வர மாதிரி அந்த டிசைன் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். இது இல்லாமல் இவங்களோடது ஒரு 30 ப்ளவுசஸ் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து வந்து கொடுத்துருந்தாங்க. 30 ப்ளவுஸுமே வந்து அவங்க வந்து கொஞ்சம் இப்போ இழைச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்களோட கை ப்ளஸ் ஆம்கோல் அதோட இடுப்பு இந்த 3 மெஷர்மெண்ட்டுமே வந்து மாறுது. அதனால எல்லா ப்ளவுசஸுமே வந்து இது வாங்கி வச்சு கூட ஒரு 1 வீக்குக்கு மேலே இருக்கும். ஆனால் வந்து லாஸ்ட் டேட் வந்து செவ்வாய்க்கிழமை நைட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லியிருந்தது. இந்த 4 ப்ளவுஸு ப்ளஸ் அதோட அந்த க்ரீன் ப்ளவுஸு அப்புறம் இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே இது வந்து முதல் நாளே வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்து நான் எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து தையலை வந்து ஃபுல்லாக பிரிச்சிட சொல்லிட்டேன். இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டேன், ஒரு ப்ளவுஸை பிரித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இப்போ சாதாரணமாக ஒரு ப்ளவுஸ்க்கு நான் வந்து தையல் போடுறதுக்கே வந்து 20 ரூபாய் வந்து வாங்குகிறேன். இதை பிரித்து நம்ம வந்து தையல் போட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 40 ரூபாய் ஆகும் அப்படின்னா அவங்க அதையும் லெஸ் பண்ணி 30 ருபீஸ்க்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. ஏன்னா வந்து இப்போ இதை பிரிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானத்துலேருந்து நைட்டு அடுத்த நாள் காலையில் வரையுமே வந்து எங்கள் பொண்ணு வச்சு பிரிச்சுட்டு இருந்தா. அப்படியே ஒரு ஈஸியான மெத்தட் தான் சொல்லி கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே வந்து அதை பிரிக்கிறதுக்கு அவ்வளோ டைமிங் வந்து ஆச்சு. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக 3 தையலும் போட்டு பேக் டாட்டும் பிடிச்சி, ஏன்னா நமக்கு பேக் டாட்டோட அளவுமே வந்து மாறும், அதனால அந்த டாட்டோட அளவையும் பிடிச்சி நான் ஒரே பேச்சோடு அவங்கள்ட்ட நிறுத்திக்கிட்டேன் கஸ்டமர்கிட்ட. உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள், இதுதான் என்னோடய ரேட்டு, எனக்கு வந்து கம்மியாக நஷ்டத்துக்கு நான் வந்து ஒரு தொழிலை வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா இதை எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு. ஒரு ப்ளவுஸ்க்கு நான் வந்து 10 நிமிஷம் கணக்கு போட்டுக்கிட்டேன். 10 நிமிஷம் அப்படின்னாவே வந்து நீங்கள் ஒரு 30 ப்ளவுஸ் இருக்குது, 29 ப்ளவுஸ் மொத்தமாக அந்த 30 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு 29 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு 10 நிமிஷம்னா கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் பக்கமாக இதுக்கு வந்து நம்ம வந்து ஒர்க்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும். இதுவே வந்து ஃபுல் ஒர்க்கையுமே நானே பார்த்துருந்தேன் அப்படின்னா இது எனக்கு ஒரு 2 நாள் வேலையாவது ஆயிருக்கும். இதை பிரிக்கிறதுக்கு முதல் நாளே எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன். எங்கள் பாப்பா அந்த சைடில் வந்து எங்கள் வீட்டுக்கார் முதல் நாளே வந்து அந்த சைடில் இருந்த ஓவர்லாக்கை கட் பண்ணிவிட்டு இப்படி தான் பிரித்து விடணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. எங்கள் பொண்ணு அதை எல்லாத்தையுமே வந்து நீட்டாக பிரித்து கொடுத்துட்டா. அப்படி ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேலு அதில் நிறையா பிசுரெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிசுரெல்லாம் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராவாக சைடில் வந்து அந்த கொஞ்சம் கோணையாக இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து ஒரு கட் கொடுத்ததுக்கப்புறமேலு இங்கே பாருங்கள், நான் வந்து பிரித்ததில் எவ்வளோ அந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பிசுரெல்லாம், அந்த பிசுறு எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி நான் எக்ஸ்ட்ராவாக வந்து 3 தையல் வந்து உள்ளார அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தேன். இவ்வளோ நீட்டாக நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணி தான் வந்து கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து சேம் அதே கலர் நூல் தான் வந்து போட்டேன். இப்போ க்ரீன் ப்ளவுஸ்னால் ஒரு 10 க்ரீன் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அந்த 10 க்ரீனையும் ஒட்டுக்கா தைச்சிருது. ஒரு வயலட் அப்படின்னா வயலட்டில் ஒரு 5-6 ப்ளவுஸ் இருக்குது, எல்லோவில் ஒரு 5-6 ப்ளவுஸ் இருக்குது, ரெட்டில் 5-6 ப்ளவுஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து நூல் வந்து ஒரு 4-5 நூல் மாற்றி மாற்றி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணவே வந்து எங்கள் பாப்பாவும் எங்கள் வீட்டுக்காரும் வந்து சைடில் இருக்கிற பிசுரெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இதை வந்து நல்லா நீட்டாக கரெக்டாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு மடித்து மடித்து எடுத்து வச்சாங்க. ஏன்னா டெலிவரி கொடுக்க வேண்டிய நேரமும் ஆகிப்போச்சு. இதை கரெக்டாக வந்து நான் 3:30 மணிக்கு எடுத்து எனக்கு வந்து 7:30 மணிக்கு தான் இந்த ஒர்க்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் வந்து நியூ இயருக்கு போடுறதுக்கு வேணும்னு சொல்லி 2 டேஸ் முன்னாடியே வந்து இந்த கஸ்டமர் கொடுத்துட்டாங்க. அவங்களோட ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் எங்கள் வீட்டுக்காரர் சேலம் டெலிவரி கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளாரையே நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து 7:30 மணிக்கு மேலே கட் பண்ணி 8:45க்கெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து கொக்கியும் கட்டி 9 மணிக்கெல்லாம் இதை வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. 9 மணிக்கு மேலே டின்னரை முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் வந்து இன்னும் 2 சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணேன். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிவப்பு ப்ளவுஸ் எல்லாமே ரெட் ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு நிறைய வந்துருந்தது. அதில் 2 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க கஸ்டமர். 2 ப்ளவுஸையும் கொடுத்து அமௌண்ட்டையும் கொடுத்துட்டாங்க 2 டேஸ் முன்னாடியே. ஆனால் என்னால் தான் வந்து சரியாக டெலிவரி கொடுக்க முடியல. நான் கணக்கு போட்டதுலேருந்து 1 மணி நேரம் பக்கமாக வந்து லேட் ஆகி போச்சு.
ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஆல்ட்ரேஷன் எடுக்கும்போதே தெரியும், ஒரு ப்ளவுஸ்க்கு 10 நிமிஷம் அப்படின்னா வந்து மொத்தமாக 30 ப்ளவுஸ் இருக்குன்னா 2.5 மணி நேரம் டு 3 மணி நேரம் பக்கம் ஆகிடும் அப்படின்னு. மேற்கொண்டு அதுலேயும் வந்து எக்ஸ்ட்ராவாக கஸ்டமர்ஸ் வந்தாங்க. அவங்களையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்களும் வந்து கரெக்ஷன்லாம் சொல்லி ப்ளவுஸ் கொடுக்குறப்ப அதை நம்ம கொஞ்சம் கவனித்து எழுதி வைக்கணும். அப்போ தான் வந்து கட்டிங் பண்ணுறப்ப நமக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் வந்து பார்க்க வந்தாங்க. இந்த மாதிரி சாரீ கொடுத்து இந்த சாரீக்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னாங்க. அந்த பொறுப்பு எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்டே விட்டுட்டு அவங்களோட ப்ளவுஸு மெட்டீரியல்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி இப்படி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த ஒர்க் எல்லாமே வந்து பண்ணணும். எங்கள் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரரு, நான், அப்புறம் எங்கள் பையனும் வருவான். அப்பா அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பான். ஆனால் வந்து அவன் கொஞ்சம் சைலண்ட்டாக உட்காந்துக்குவான். மற்றபடி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அப்போ தான் வந்து வாங்கின ப்ளவுசஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இதை முடிச்சுட்டு ஒரு ரெட் ப்ளவுஸ் மட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு ப்ளவுஸை மார்னிங் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சரி ஓகே பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால. இந்த மாதிரி தான் நான் வந்து கால்குலேட் பண்ணி டைம் பிரகாரம் என்னோடய ஒர்க்கை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த நியூ இயர்லேருந்து நீங்களும் ஒரு இலக்கோடு வந்து உங்களோட வாழ்க்கையில் பயணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.